இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். கதையோட பேர் ஆச்சார பிராமணர். ஒரு பிராமணர் இருந்தார். அவர் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாராம். அடுத்தவங்களோட எச்சில சாப்பிடவே மாட்டாராம். ரொம்ப எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் ஆச்சாரமாக இருப்பாராம். குழந்தைங்க முத்தம் கொடுத்தா கூட அது எச்சில்ன்ட்டு அந்த குழந்தைங்கள முத்தம் கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாராம். ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாராம். அப்போது அவருக்கு திருமண வயசு வரும்போது அவருக்கு திருமணம் செய்து வச்சாங்களாம். அப்போது விருந்துக்கு எல்லாரும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்களாம். இவர் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் கட்டாயப்படுத்தி அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு விருந்து வைப்போம், நீங்கள் வந்து தான் ஆகணும் கட்டாயப்படுத்தி அவரை கூப்பிட்டாங்களாம். அவரும் அவர் மனைவியும் தவிர்க்க முடியாமல் விருந்துக்கு போனாங்களாம். இப்போ ஒவ்வொரு வீடாக போகும்போதும் ஒவ்வொரு உறவினர்களும் கூப்பிடும்போது அங்கங்கே போய் சாப்பிட்டுட்டு வருவாங்களாம். அப்போது வந்து கண்டிஷன் போடுவாராம், எனக்கு இலையில தான் சாப்பாடு வேணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் கண்டிஷன் போடுவாராம். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிஷன் போட்டு சாப்பிட்டுட்டு வந்தாராம். அப்போது கடைசியாக இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா இவ்வளோ நாளும் கொஞ்சம் தள்ளி உட்காந்து தான் சாப்பிடுவாராம், ஏன்னா எச்சில் பட்டுரும் அப்படின்ட்டு. இங்கே வந்து கடைசியாக இந்த வீட்டில் பக்கத்தில் தான் உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட சொன்னாங்களாம். அப்போது அவருக்கு மொச்சக்கொட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்குமா, விரும்பி விரும்பி சாப்பிடுவாராம். அவங்க வீட்டில் மொச்சக்கொட்டை குழம்பு வச்சுருந்தாங்களாம். இவர் ரொம்ப அதிகமாக வேணும் வேணும்னு கேட்டு விரும்பி விரும்பி சாப்பிட்டாராம். அது அவங்க கணவர் அதிகமாக சாப்பிட்றதுனால அவங்களோட மனைவியும் எனக்கு கொஞ்சம் வேணும்னு சொல்லி வாங்கி அவங்களும் சாப்பிட்டாங்களாம். சாப்பிடும்போது அந்த சாதத்தை பிசையும் போது அதுலேருந்து ஒரு மொச்சக்கொட்டை அவரோட இலையில அப்படியே போய் விழுந்துருச்சு. அவருக்கு ரொம்ப பயங்கரமாக கோவம் வந்துருச்சாம். டக்குன்னு அப்படியே எழுந்துச்சிட்டாராம். எழுந்திருச்சு எல்லாரும் கேட்டாங்களா, ஏன் எழுந்திரிச்சிட்டீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் அவர் எனக்கு எச்சில் பட்டுருச்சு, இது பாவம், இதை நான் போய் காசியில் போய் கரைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமாக நான் எச்சில் படாமல் இருந்தேன், ஆனால் எனக்கு இன்னைக்கு எச்சில் பட்டுருச்சு, எந்த ஆச்சாரத்தை நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரேன், இன்னைக்கு தோஷம் பட்டுருச்சு, நான் வந்து காசிக்கு போயிட்டு இந்த பாவத்தை தீர்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். எல்லாரும் எவ்வளோ கட்டாயப்படுத்தினாங்களா, இதெல்லாம் ஒரு ஆச்சாரம்னு பார்க்காதீங்க, இது கணவன் மனைவிக்குள்ள உள்ள இது ஒரு சின்னதாக விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இல்லை இல்லை, இது வந்து என்னோட ஆச்சாரம் போயிடுச்சு, இத்தனை வருஷமாக நான் கடைபிடிச்சிக்கிட்டு வந்தேன், நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் போயே ஆகணும்னு எவ்வளவோ சொல்லியும் முடியாதுன்னு சொல்லிட்டு காசிக்கு புறப்பட்டாராம். ஒரு ஓட்டை கொடைய தாளம்பூ மாதிரி இருக்குமா அந்த கொடை, அதை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாராம். அந்த காலத்தில் காசிக்கு போகிறதுனா ரொம்ப கஷ்டமா, நடந்து தான் போகணுமா, பஸ் வசதி ட்ரெயின் வசதி எதுவுமே கிடையாதான். இங்கேருந்து நடந்து தான் போகணுமா, ரொம்ப தூரம் இல்லையா, கால் கடுக்க நடந்து தான் போகணுமா. அப்போது இவர் வந்து நடந்து போனாராம். போகும்போது அவருக்கு கால் வலிக்கும் போது கொஞ்சம் மரத்தடியில் இல்லை பக்க அக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டில் திண்ணையில் படுத்துப்பாராம். இப்படி போயிட்டே இருக்கும்போது பகல் ஃபுல்லாக நடந்து போயிட்டு இருப்பாராம். நைட்டில் ஒரு திண்ணையில் படுத்துப்பாராம். மறுநாள் காலையில் எழுந்துச்சு நடந்து போவாராம். அப்புறம் திண்ணையில் படுத்துப்பாராம் இரவு வந்ததும். இதே மாதிரி ஒரு நாள் அந்தி சாய்ந்ததுக்கப்புறம் ஒரு வீட்டு திண்ணையில் போய் படுத்துக்கிட்டாராம். படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்களாம், யார் இது நம்ம வீட்டு திண்ணையில் புதுசாக படுத்திருக்காங்களே, யார் இவங்க அப்படின்னு எழுப்பி கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் வந்து காசி யாத்திரை போகிறேன், எனக்கு இரவு பொழுதுல நடந்து போக பயமாக இருக்குது, அதனால நான் திண்ணையில் படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். காசி யாத்திரை போகிறேன்னு சொன்னதும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா அந்த காலத்தில் காசிக்கெல்லாம் போக முடியாதான், ரொம்ப கஷ்டமா. யாத்திரை போகிறவங்களுக்கு பணிவிடை செய்தாலே காசி யாத்திரை போன பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அவருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு உபசரிச்சாங்களாம். அவருக்கு ரொம்ப பசியாக இருந்ததுனால, ஏன்னா அவர் நடந்தே வர்றாரு இல்லையா, ரொம்ப பசிக்கும், அதனால எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னாராம். எனக்கு வாழை இலையில தான் சாப்பாடு வேணும், நான் வேறு எதுலேயும் சாப்பிட மாட்டேன், வாழை இலையில சாப்பாடு போடுறதுன்னா சொல்லுங்க நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அந்த காலத்தில் வாழை இலையெல்லாம் போய் வெளியூரில் போயிட்டு தான் வாங்கிட்டு வரணுமா, மார்க்கெட்டில் போயிட்டு ரொம்ப தூரம் போகணுமா, பஸ் பிடிச்சி போய் தான் வாங்கிட்டு வரணுமா. அவங்க வீட்டில் வாழை மரம் கிடையாது. அக்கம் பக்கத்தில் கேட்டாலும் நைட்டு நேரத்தில் யாரும் வாழை இலை தரவும் மாட்டாங்க. நம்ம வெளியில் வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப தூரம் போயிட்டு தான் வாங்கணும். என்ன பண்ணுறதுன்னு நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்களாம். ஏன்னா அவங்க வீட்டில் புது பாத்திரங்கள்லாம் நிறையா இருந்துதான், அதுல எல்லாம் சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாராம். எனக்கு பாத்திரத்திலேயே வேணாம், இலையில கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. அதனால வேண்டி யோசிச்சு பார்த்தாங்களாம். அப்போது அவங்க வீட்டில் ஒரு வாழை இலை சுருட்டி இருந்துதான், அந்த இலையில வந்து அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்களாம். அவரும் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இலைய அவரே நான் தூக்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், இல்லைங்க அது வேண்டாம், அது எங்கள் அப்பா சாப்பிட்றதுக்காக நான் வச்சுருக்கேன், அவர் வாழை இலையில தான் சாப்பிடுவார், ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு அடுத்த நா அடுத்த நேரத்துக்கு அதை கழுவிட்டு வச்சுப்போம், ஏன்னா வாழை இலை வாங்குறது ரொம்ப கஷ்டம், அதனால இந்த இலையை சாப்பிட்டு சாப்பிட்டு கழுவி கழுவி நாங்கள் வச்சுப்போம், அதனால இதை வீசிட வேண்டாம், இந்த இலையை எனக்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் கழுவி எங்கள் அப்பாவுக்கு சாப்பிட கொடுத்துக்குறோம், நீங்கள் தானே வாழை இலையில கேட்டீங்க, அதனால தான் நாங்கள் இந்த இலையில உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம், ஏன்னா இரவு நேரத்தில் எங்களால் போய் வாங்கிட்டு வர முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்டதும் அவருக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சாம். அப்போ நினைச்சாராம், ஒரு தம்மா துண்டு மொச்சக்கொட்டை வந்து இலையில விழுந்ததுக்காக பாவம்னு நினச்சி நம்ம காசி யாத்திரை வந்தா இங்கே அதை விட பெரிய பாவம் நமக்கு சேர்ந்துருச்சே, இதையும் சேர்த்து நம்ம காசில தலைமுழுகிறணும் இந்த பாவத்தையும் சேர்த்து அப்படின்னு நினைச்சாராம்.
அப்புறம் இனிமே இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனாராம். பகல் பொழுது முடிஞ்சதும் இரவு பொழுது வரும்போது ஒரு வீட்டு திண்ணையில போய் உக்காந்துக்கிட்டாராம். அப்போது அதே மாதிரி அவங்களும் கேட்டாங்களாம். இவரும் காசி யாத்திரை போறேன்னு சொன்னாராம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு விசாரிச்சாங்களாம். அவரு பசிக்குதுங்கிறதுனால சாப்பாடு வேணும் அப்படின்னு சொன்னாராம். அவங்க மர அவங்க வீட்டில் வந்து வாழை மரம்லாம் இருந்துதான். ஆனால் இவர் முந்திக்கிட்டே எனக்கு வாழை இலையிலலாம் சாப்பாடு வேண்டாம், எனக்கு புதுசாக பாத்திரத்தில் தான் வேணும் அப்படின்னு சொன்னாராம். புது பாத்திரமா இருந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். காசி யாத்திரை போகிறவங்க பசின்னு கேட்கும் போது சாப்பாடு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா பாவம் சேர்ந்துரும் அப்படின்ட்டு அவங்க வீட்லேயும் புது பாத்திரங்கள்லாம் இருந்துதான். சரி எங்கள் வீட்டில் இருக்குது நாங்கள் தரோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இவரும் புது பாத்திரத்தில் சாப்பாடு வாங்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சதும் வெத்தலை பாக்கு போட சொன்னாங்களாம் அவங்க. வெத்தலை வந்து அந்த கூரையில் சொருகி இருக்கு, எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இவரும் அந்த வெத்தலை பாக்கை எடுத்து உள்ளர பொடி பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தாங்களாம். இன்னொன்று பெருசாக ஒரு முழுசாக ஒரு கொட்டைப்பாக்கு இருந்துதான், சுண்ணாம்பு எல்லாமே அங்கே இருந்துதான். அதெல்லாம் எடுத்துட்டு அந்த பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கதை எச்சில் பட்டிருக்குன்ட்டு அதை எடுக்காம முழுசாக அப்படியே இருந்தது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து வாயில் போட்டு கடக்குன்னு கடிச்சாராம். அந்த சவுண்டை கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்த அந்த அம்மா, இந்த பாக்கை நான் ஒரு வாரமாக வாயில் போட்டு மென்று மென்று பார்க்குறேன், என்னால் கடிக்கவே முடியல, ஒரே வாயில் கடக்குன்னு கடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்டதும் அவருக்கு வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருந்துதான். என்னடா அது, ஒரு சின்ன மொச்சக்கொட்டைக்காக நம்ம பாவம்னு சொல்லி இங்கே வந்தா இப்படி இடி மேலே இடி விழுகுதே, பாவங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சாராம். அப்போ கூட அவரு திருந்தவே இல்லையாம். இந்த பாவத்தையும் சேர்த்து கங்கையில கரைச்சிடணும் அப்படின்னு நினைச்சே அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாராம். சொல்லாம கொள்ளாம கூட கிளம்பி போயிட்டாராம். போயிட்டு அதே மாதிரி பகல் பொழுது நடந்து போனாராம். இரவு பொழுது வந்ததும் ஒரு வீட்டு திண்ணையில போய் உக்காந்துக்கிட்டு படுத்து தூங்கினாராம். அப்போ அதே போல அந்த வீட்டில் இருக்கவங்க ரெண்டு பேரும் வந்து விசாரிச்சாங்களாம். இவரும் காசி யாத்திரை போறேன் அப்படின்னு சொன்னாராம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், காசி யாத்திரை போறவங்களுக்கு உபசரிக்கணும் அப்படின்ட்டு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்குறாங்க. இவரும் நான் இலையில எல்லாம் சாப்பிட மாட்டேன், புது பாத்திரம் இருந்தா அதில் தான் நான் சாப்பிடுவேன், வேற எதுலேயும் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், எங்கள் வீட்டில் இலையும் கிடையாது புது பாத்திரமும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு இவர் யோசிச்சுட்டு ரொம்ப பசி வயிற்று கிள்ளுனுச்சான். உடனே அவர் யோசிச்சுட்டு பக்கத்தில் ஒரு மண் சட்டி நல்லா புதுசு மாதிரியே இருந்ததாம். அது கழுவி கவுத்து இருந்துதான்.
இது மனசுல நினச்சிட்டாராம், புது பாத்திரம் மாதிரி இருக்குதே, இது புதுசாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மண் சட்டியில் எனக்கு சாதம் கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். அவங்களும் அந்த மண் சட்டியை எடுத்துகிட்டு போய் கழுவி அதில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். இவரும் நல்லா திருப்தியாக விரும்பி சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சதும் அதை கழுவுறதுக்காக கிணத்து பக்கம் எடுத்து போனாராம். அவங்க ரெண்டு பேரும், நீங்கள் வச்சிருங்க, இந்த பாத்திரத்தை நாங்கள் கழுவிக்கிறோம், நீங்கள் கழுவ வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், இல்லை இல்லை, நான் சாப்பிட்ட பாத்திரங்களை நான் தான் கழுவுவேன், நான் யாரையும் கழுவ விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். சரி நீங்களே கழுவிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இவர் கழுவுறதுக்காக கிணத்து பக்கம் எடுத்து போய் கழுவுறாரு. கழுவும் போது அந்த சட்டி உடஞ்சிருது. உடஞ்சதை நினச்சி பயந்துட்டாரு. பதுங்கி பதுங்கி வந்து அவங்க கிட்ட சொல்கிறாரு, நான் இது மாதிரி கழுவிட்டு இருந்தேன், அந்த சட்டி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, பரவாயில்ல அது போயிட்டு போகுது, மண் சட்டி தானே, வேற ஒன்று வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சவுண்டு உடஞ்சிருச்சு அப்படின்னு கேட்ட சவுண்டை வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பாட்டியம்மா கேட்டுட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, நான் அந்த மண் சட்டியை எத்தனை வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கத்துனாங்களாம். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த பாட்டியோட வீட்டுக்காரரு முடியாம படுத்து இருந்தப்போ பாத்ரூம்லாம் அந்த சட்டியில தான் போவாராம். அதனால நான் அவர் ஞாபகமா வச்சிருந்தேன் இந்த சட்டியை, எத்தனை வருஷமா, அவர் இறந்து எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு, கடைசி காலங்கள் ஞாபகமா இருந்தது இந்த சட்டி ஒன்று தான், அதையும் இப்படி உடச்சிட்டியேடா படுபாவி அப்படின்னு சொல்லி திட்டினாங்களாம். அதை கேட்டதும் அவருக்கு தாங்க முடியாத வருத்தம். அப்போது ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது அவருக்கு. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுனுச்சான். அதை நினச்சி பார்த்துட்டு, ஒரு இத்தினூண்டு மொச்சக்கொட்டைக்காக நம்ம பாவம்னு நினச்சி இவ்வளோ தூரம் காசிக்கு வந்தா அதை விட மோசமான எச்சில் சாப்பாடு சாப்பிட்டுட்டோமே, இது நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை. இத்தனை வருஷங்கள் நம்ம ஆச்சாரங்கிற பேரில் ரொம்ப மோசமாக நடந்துட்டுருக்கோம், அளவுக்கு மீறி ஆச்சாரம் பார்த்ததுனால நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை தான் இது அப்படின்னு முடிவு பண்ணி இனிமே நம்ம காசிக்கு போக தேவையில்லை, நம்ம வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்துட்டு அவரை எல்லாரும் ரொம்ப ஆச்சாரமாக இருந்ததுனால ஆச்சாரம் ஆச்சாரனே எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஆச்சாரத்தை அளவோட வச்சுக்கிட்டாராம். கணவன் மனைவி இரண்டு பேரும் அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். கதையிலேருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்ம அதை அளவோட தான் செய்யணும். நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதை அளவோட செஞ்சா எதுவுமே நல்லதா நடக்கும். அளவுக்கு மீறினா எல்லாமே ஆபத்து தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.